அன்பான என் பக்தனே, உன் மனதில் இன்று எத்தனை பாரங்கள், எத்தனை கேள்விகள், எத்தனை பயங்கள் இருக்கின்றன என்பதை நான் அறிவேன். நீ தனியாக இல்லை என்பதை முதலில் உணர்ந்து கொள். இன்று உன் மனம் எவ்வளவு சோர்வடைந்திருக்கிறது, உன் இதயம் எத்தனை வார்த்தைகளை சொல்ல முடியாமல் சுமந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் நன்றாக அறிவேன். நீ மனிதர்களிடம் சொல்ல முடியாத வலிகளை இரவின் அமைதியில் கண்களில் நீர் ததும்ப என்னிடம் மௌனமாக சொன்னாயே, அந்த ஒவ்வொரு நொடியும் என் அருளில் பதிந்திருக்கிறது. நீ தனியாக இல்லை. நீ விட்ட ஆழ்மூச்சுகளிலும் நீ துடித்த இதய துடிப்பிலும் நான் இருக்கிறேன். வாழ்க்கை உன்னை மீண்டும் மீண்டும் சோதிக்கும் போது நான் போதும் என்று நீ நினைக்கும் அந்த எல்லைக்கே நான் உன்னை அழைத்து வந்திருக்கிறேன். ஏனெனில் அங்குதான் உன் உண்மையான வலிமை பிறக்கிறது. தோல்வி என்று நீ அழைக்கும் அனுபவங்கள் உன்னை சிறிதாக்குவதற்கல்ல, உன்னை பெரிதாக்குவதற்கே. இன்று உனக்கு இருளாகத் தோன்றும் பாதை நாளை உன் வாழ்வை ஒளிரச் செய்யும் வழியாக மாறும் என்பதை நம்பு. உன் முயற்சிகள் யாருக்கும் தெரியாமல் போகலாம். உன் நேர்மை மதிப்பிடப்படாமல் போகலாம். உன் பொறுமை பலமுறை கேள்விக்குள்ளாகலாம். ஆனால் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறக்காதே. நீ விதைத்த ஒவ்வொரு நல்ல எண்ணமும் செய்த ஒவ்வொரு நேர்மையான செயலும் கூட காலத்தின் மண்ணில் வேரூன்றி சரியான நேரத்தில் கனியாகும். பிறர் முன்னேற்றத்தை பார்த்து உன் மனம் தளர வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் அவரவர் நேரம் உண்டு, அவரவர் பாதை உண்டு. உன் பாதை சற்று கடினமாக இருந்தால் அது உன்னை உயர்ந்த இடத்துக்கு அழைத்துச் செல்லும் என்பதற்கான அடையாளம். இன்று உன் கையில் இருப்பது பொறுமை என்ற ஆயுதம். நாளை அதுவே உன் வெற்றியின் ரகசியமாக மாறும். உன் மனம் உடைந்து போகும் தருணங்களில் கூட நீ நேர்மையையும் நம்பிக்கையையும் கைவிடாமல் பிடித்துக் கொண்டிருப்பதே உன் பெரிய சாதனை. கண்ணீரோடு விதைக்கப்படும் விதைகள்தான் நாளை மகிழ்ச்சியாக மலர்கின்றன. நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்று கேட்கும்போது உனக்கு தெரியாமல் நீ ஏற்கனவே பலருக்கு தைரியமாக மாறிவிட்டாய் என்பதை உணர்ந்து கொள். உன் வலி வீணல்ல, உன் காத்திருப்பு காலி அல்ல. இன்று நீ அமைதியாக தாங்கிக் கொள்கிற ஒவ்வொரு நொடியும் நாளை உன் வாழ்க்கையை உறுதியாக மாற்றும் அடித்தளமாக இருக்கிறது. எந்த ஒரு இரவும் நிரந்தரம் அல்ல, எந்த ஒரு துன்பமும் கடைசி அத்தியாயம் அல்ல. விடியல் வருவதற்கு முன்புதான் இருள் அதிகமாக இருக்கும். அதனால் இன்று சோர்வாக இருந்தாலும் நாளைக்கான நம்பிக்கையை விடாதே. உன் கனவுகளை நீ சிறிதாக எண்ணாதே. அவை நிறைவேறும் திறன் உன் உள்ளத்திலேயே இருக்கிறது. நான் உன்னோடு நடக்கிறேன். நீ விழும்போதும் உன்னை எழுப்ப நான் அருகில்தான் இருக்கிறேன். உன் மனதில் தைரியத்தை ஏற்றிவை, உன் செயல்களில் நேர்மையை ஊற்று, உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என் பக்தன். உன் வாழ்க்கை இன்னும் அழகாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மலரப்போகிறது.